வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்த ஜாதகத்தை தான் பார்க்க போகிறோம். தம்பி பேர் பிரபு. 18 ஜனவரி 1980 பிறந்திருக்காரு. 2:53 ஏஎம்ங்க. கோயம்புத்தூரில் பிறந்திருக்காரு. சுத்த ஜாதகம். இவங்க வந்து படித்தது வந்து பார்த்திங்கன்னா 10th, 160 CM, 54 kilo இருக்கிறாரு. உத்திராட நட்சத்திரம், மகர ராசி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா லேத் பட்டை வச்சிருக்கிறாரு. 20,000 ரூபாய் வருமானம் போட்டிருக்காங்க. கன்னிமார் கருப்பராயன் வந்து போட்டிருக்காங்க. பூர்வீகம் திண்டுக்கல்லுங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு மற்றும் காலி இடமெல்லாம் இருக்குது. தம்பி இப்படி இருக்கார். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் 9524065589க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட உங்ககிட்ட இருந்தாலும் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.